Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran.
ஐயா வணக்கம். நான் திருச்சிராப்பள்ளியிலிருந்து கவிதா பேசுகிறேன். நீங்கள் சென்ற வாரம் காணொலியில் கூறியது போல் இலங்கை தேர்தல் முடிவு இல்லையே. சித்தர் ஐயா ரணில் வெற்றி பெறுவார் என்று சொன்னீர்களே, ஆனால் முடிவில் அதுபோல் இல்லையே. பதில் கூறுங்கள் ஐயா.
சில தினங்களுக்கு முன்பாக வெளியான 798வது எபிசோடில் ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதி தேர்தலை குறித்து பேசியிருந்தேன். சித்தராத்மா சொல்லியிருந்தார், ரணில் விக்ரமசிங்கே தான் வருவாருன்னு சொல்லியிருந்தாருன்னு பேசியிருந்தேன். அது தவறாகி போய்விட்டது. குமார திசநாயக்க ஜெயிச்சிட்டாரு. அது குறித்து பலர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. சிலர் கேலியாக பண்ணியிருந்தாங்க. சில பேர் என்ன ஆச்சுன்னு ரொம்ப சீரியஸாக கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் தவறு தவறு தானே. அது குறித்து ஒரு விளக்கம் அளிக்க விரும்புகிறேன். அந்த விஷயத்தை சித்தரையா கிட்ட மனசுக்குள்ளேயே கேட்டேன். அதாவது ஆவிகளோட பேசுகிறதுக்கு ஒரு முறை உண்டு, மனதோடு பேசுதல்னு சொல்லி நம்ம மனசில் கேள்வி கேட்டால் அது பதில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கேட்கும்போது அவரை பூஜை அறையில் வச்சு பேசலை, எங்களுடைய பூஜை அறையில் வச்சு தான் கூப்பிட்டு பேசுகிற வழக்கம். ஆனால் நான் கேட்குற நேரம் பூஜையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் மனசில் பேசினேன். காரில் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சம்மந்தமாக கேட்கும்போது சொன்னார் பதில். டிராஃபிக் ஜாமு, கொஞ்சம் டென்ஷனு, பரபரப்பு, இப்படி பல விதமான உணர்வுகளில் என்னுடைய மனசில் ஓடிக்கிட்டு இருந்த நிலையில் அந்த அவர் சொன்ன பதில் எனக்கு நல்லா ரிஜிஸ்டர் ஆகலைன்னு தான் சொல்லணும். தவறு என்னுடைய இதுதான். அதுக்கப்புறம் நான் சித்தரையா கிட்ட விளக்கம் கேட்டால், நான் உன் ரணில் விக்ரமசிங்கன்னு நான் சொல்லவே இல்லையே, நீ ஏன் அப்படி பேசுனேன்னு என்னை திருப்பி திட்டினார். இல்லைங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னா. அவர் ரொம்பவும் வருத்தப்பட்டார். நான் சொல்லாதது நீ எப்படி பேசலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு விளக்கம் சொன்னார்.
ஒரே ஒரு விளக்கம் மட்டும் நீ பேசிடு. அதாவது இவரை இப்போ வந்திருக்கிற புதிய ஜனாதிபதி தேர்ந்தெடுத்ததற்கு மக்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க, பலவிதமான பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டி வரும். போக போக பாருங்கள், அதை நான் விளக்கமாக சொல்ல மாட்டேன், நீங்களே இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். நிகழ்ந்தது இதுதான். நான் தவறான தகவல் கொடுத்ததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன். இனி இன்றைய எபிசோடுக்கு போகலாம். நான் இன்றைக்கி சொல்ல போகிற உண்மை சம்பவம் தமிழ் சம்பவம் சில வருடங்களுக்கு முன்பாக பெரம்பலூரில் நிகழ்ந்த ஒன்றாகும். அங்கே அரிசி மண்டி மொத்த வியாபாரம் செய்து வருபவர் கிருஷ்ணன். 50 வயசான கிருஷ்ணனுக்கு மனைவியும் கல்யாண வயசில் ஒரு மகளும் இருந்தாங்க. கிருஷ்ணனுடைய அக்கா தாமரையோட குடும்பமும் அதே பெரம்பலூரில் தான் இருந்தாங்க. அக்காள் தாமரையுடைய கணவர் நடராஜன் ஹோட்டல் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார். இவங்களுக்கு 25 வயசில் ஒரு மகனும் உண்டு. கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அப்பாவோட சேர்ந்து ஹோட்டல் பிஸ்னஸில் அவர் கவனிச்சிக்கிட்டு இருந்தார். அதாவது மகன் கிருஷ்ணனுக்கும் அவரோட அக்கா கணவர் நடராஜனுக்கும் 7ஆம் பொருத்தம். அதாவது ரெண்டு பேரும் பரம வைரிகள், எதிரிகள் மாதிரி நடந்து இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் 15 வருஷத்துக்கு முன்னே ஒரு சின்ன விஷயத்தில் தகராறு உண்டாகி அது கை கலப்பு வரலும் போயிடுச்சு. ஒன்று அவன் உயிரோடு இருக்கணும், இல்லை நான் உயிரோடு இருக்கணும்னு நடராஜன் சவால் விட ஆரம்பிச்சிட்டார். பொங்கி எழுந்துட்டார். ரெண்டு பேருமே மாறி மாறி இப்போ ஒருத்தர் பேரில் ஒருத்தர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்போ தாமரை தான் வந்து ரெண்டு பேர் காலிலையும் விழுந்து கெஞ்சி கூத்தாடி வந்த கேஸுகளை வாபஸ் வாங்க வச்சாங்க கம்ப்ளைண்ட்டை. மாமன் நடராஜன், மச்சான் கிருஷ்ணன், மாமன் மச்சான் அப்படின்றத மறந்து பரம எதிரிகள் போல் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு தாமரை எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் எந்த பலனும் இல்லை. தன் தம்பியும் தன் கணவன் எதிரெதிர் துருவமாக இருக்கிறத நினச்சி வருத்தப்பட்டுக்குவாங்க. இப்படியாக மாமனும் மைத்துனனும் 15 வருஷமாக பகை நெருப்பை எரிய வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில் கிருஷ்ணன் வந்து அவர் மகளுக்கு திருமணம் செய்ய நினச்சி தகுந்த மாப்பிள்ளையை தேட ஆரம்பிக்கிறார். இதை கேள்விப்பட்ட அக்காள் தாமரை, உன் மகளுக்கு முறைப்பையனா என் மகன் மகேஷ் இருக்கும்போது நீ வெளியில் போய் மாப்பிள்ளை தேடுறது சரியாப்பா அப்படின்னு கேட்டு கண்ணீர் விட்டாங்க. கிருஷ்ணனுக்கு என்ன சொல்கிறதுன்னே புரியல. அக்காளுடைய கோரிக்கை நியாயமானது தான் தெரிஞ்சுது அவர் மனசுக்கு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு சொல்கிறாரு, உன் பையனை என் வீட்டு மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு முழு சம்மதம் தான்க்கா. ஆனால் உன் புருஷன் ஒத்துக்குவாரா, அது யோசனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. நான் பேசிக்கிறேன்பா அவர்கிட்ட, நீ கவலைப்படாத, உனக்கு சம்மதம்னா சொல்லு அப்படின்றாரு. அக்கா, எனக்கு பூர்ண சம்மதம்பா, சம்மதம்க்கா அப்படின்றார் இவர்.
என் மகளை சுமூகமாக ஏற்றுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உன் வீட்டு மருமகளை ஆக்குறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னு அவர் திரும்பி வந்து பலமாக சொல்லி அனுப்புகிறார். இது குறித்து தாமரை தன் கணவன்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் நடராஜன் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அவன் என் பரம எதிரி, அவன் வீட்டு பொண்ணை வந்து நான் கட்டுவேனா, என் மகனுக்கு அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு முடியவே முடியாது, இதில் என்ன நிகழ்ந்தாலும் சரி பரவாயில்ல நான் விடமாட்டேன் அப்படின்னு அவரும் பதில் சொல்லிட்டார். அதாவது கிருஷ்ணன் என்ன நினைச்சாரோ அது கரெக்டாக போச்சு. தாமரை எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனாலும் கிருஷ்ணன் இது நடராஜன் சம்மதிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் மகனுக்கு வெளியிடங்களில் பெண் தேடுறதுக்கு தீவிரமாக தேட ஆரம்பிச்சிட்டார். இதில் மனவேதனை அடைஞ்ச தாமரை தனக்குத்தானே தனியாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, ஒழுங்காக தூங்குறதில்ல, எப்போ பார்த்தாலும் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறது. பிறகு சில நாள்லேயே வந்து நோய் கண்டு படுத்த படுக்கையாகவும் ஆயிட்டாங்க. ஆனால் கணவர் நடராஜன் இதை வந்து தவறாக எடுத்துக்கிட்டார். அதாவது தன்கிட்ட காரியம் சாதிக்கிறதுக்காக நடிக்கிறாங்க, சாப்பிடாத மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக வைத்தியம் பண்ணலை, அதற்கான ஏற்பாடுகள் செய்யலை, நான் என் முடிவிலிருந்து மாறவே மாட்டேன்னு திரும்ப திரும்ப வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார் தாமரை எதிர்க்க. அதனால் இன்னும் வேதனை அதிகமாகி அந்த அம்மா சில நாட்களில் இறந்தே போயிட்டாங்க. அக்காவுடைய மரணம் வந்து கிருஷ்ணனுக்கு இடி மாதிரி இருந்து தாக்குச்சு. ஒரே அக்கா, நம்ம மேலே பாசம் வச்சிருக்கிற அக்காவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பகையை மறந்து போகிறார். அந்த வீட்டுக்கு போய் இறுதி சடங்குல கலந்துக்கிறார். அப்போது வந்து நடராஜனுக்கு இவரை பார்க்க பார்க்க ஆத்திரம் பொங்குச்சு. என் பொண்டாட்டியை கொன்னுட்டு எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது நீ தான் கொலை பண்ண அப்படின்னு இவர் திருப்பி சொல்கிறார். தேவையில்லாத விஷயத்தை அவள் மனசில் ஏற்றி அவளை வந்து சாகடிக்கவும் செய்துட்டு அவள் சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சட்டையை பிடிச்சிக்கிறாங்க. அங்கிருந்த உறவினர்களெல்லாம் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சாங்க. கிருஷ்ணன் வந்து பாடி எடுக்கிறதுக்கு முன்னேயே வீட்டுக்கு வந்துட்டார் கோபமாக. தன் மனைவி தாமரைக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் நல்லபடியாக செய்து முடித்தார். காரியம் முடிஞ்சு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவர் தன் மனைவியை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தார். நம்ம இன்னும் கொஞ்சம் அன்பாக நடந்திருக்கலாமோ அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவருக்கு வருத்தம் வந்தது. என்னதான் இருந்தாலும் அவளுக்கு எப்படி விட்டு கொடுக்க முடியும், தன் தம்பி மகனாச்சே மகளாச்சே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஒரு நாள் நைட்டு வந்து தூக்கம் வராமல் இதே நினைவுகளோடு பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருந்தார். பெட்ரூமில் இருந்த நைட் லேம்பு கண் சிமிட்ட ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அணைஞ்சி போச்சு, இருட்டாயிடுச்சு ரூமு. சே கரண்ட்டு போயிடுச்சு பாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் அவருக்கு புரியுது, மேலே ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா நைட் லேம்ப் ஃபியூஸ் போயிருக்கும் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு.
இருட்டிலேயே படுத்துக்கிட்டு இருக்கார் அவர். மனசே இருட்டி போச்சு மனைவி இல்லாமல், என்ன பெரிய இருட்டு அப்படின்ற சிந்தனையெல்லாம் அவர் மனசில் தத்துவமாக ஓட ஆரம்பிக்குது. உயிரோடு இருக்கும்போது இப்போ ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டோமே, இது நம்ம செய்த தவறு தான், இறப்புக்கு நாமளும் தான் காரணம் அப்படின்ற ஒரு கழிவு இறக்கம் அவருக்கு வருது. அப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்குது, என்னங்க என்னங்க அப்படின்னு பலவீனமாக கேட்குது. அது வந்து அவருடைய மனைவி கூப்பிடுறது வழக்கம். அந்த பாணியிலே வந்ததுனால டக்குன்னு அவர் அறியாமே கத்திட்டார், தாமரை தாமரை எங்கே இருக்கம்மா அப்படின்னு கேட்குறாரு அவர். அந்த ரூமில் இருட்ட மூலையில் தாமரையினுடைய உருவம், அதாவது அவர் மனைவி தாமரையினுடைய உருவம் தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் அழுதுகிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது. தேம்பி தேம்பி அழுது, கண்ணை துடைக்குது, இதெல்லாம் புரியுது. சில வினாடிகளுக்கு பிறகு மறைஞ்சு போகுது. மறுநாள் அதே மாதிரி கூப்பிடுற மாதிரி கேட்குது, உருவம் தெரியுது, சில வினாடிகளில் மறைஞ்சு போகுது. அதுக்கு அடுத்த நாளும் தெரிய ஆரம்பிக்குது. என்னடா இது தினம் அந்த மாதிரி வருது, வரும்போதெல்லாம் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறாரு. உயிர் போகிறதுக்கு முன்னே 2 நாள் தொடர்ச்சியாக அழுதுகிட்டே இருந்தாங்க பெட்டில் படுத்துக்கிட்டு. அந்த அம்மா நோய் படுக்கையில் இருக்கும்போதும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இப்போவும் அழுத, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, அதாவது இறந்த பிறகும் தன் மனைவியினுடைய உருவம் இங்கேயே தான் இருக்குது, ஆத்மா வேறு எங்கேயும் போகலை, நம்ம குடும்பத்தை விட்டு பிரியாக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது போல் இருக்குன்னு நினச்சி சந்தோஷம் வருது. அதே சமயம் மனைவி அழறாங்களே, அங்கேயும் போகிற இடத்துலையும் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தம் வருது. இதற்கிடையில் நடராஜனுடைய மகன் ஒரு நாள் தயங்கி தயங்கி வர்றாரு அப்பா கிட்ட. அப்பா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியல அப்படின்றாரு. என்னப்பா அப்படின்றார் இவர். நான் ராத்திரி அம்மாவை பார்த்தேன், அம்மா வந்து என்னை கூப்பிட்ற மாதிரி என் பேர் சொல்லி கூப்பிட்றது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா உருவமே தெரிஞ்சுது. நான் பார்க்க ஆரம்பித்த உடனே அம்மா கண்ணிலிருந்து கண்ணீர் வருது, தேம்பி தேம்பி அழறாங்க. அதை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது, மங்கலாக தான் தெரிஞ்சுது. ஆனாலும் எனக்கு இது புரியுது. உடனே உருவம் மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாரு இவர். உடனே இவர் நடராஜன் சொல்கிறாரு, எனக்கும் தெரிஞ்சதுப்பா, அழறது பார்த்தேன் அப்படின்றாரு. தினம் வர ஆரம்பிக்கிறது பார்த்த உடனே அவருக்கு குழப்பம் வந்துடுச்சு. ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வருது போல் இருக்கு ஆத்மா, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு உண்டாயிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் பகலில் வந்து நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வந்துட்டார் நேரில் நடராஜன்.
அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வச்சோம். உடனே அவர் வந்து சொன்னார், மகனே நலமாக இருக்கிறாயா அப்படின்னார். என்னங்க சொல்கிறது அப்படின்ட்டார் இவர். ரொம்ப விரக்தியாக பேசினார். சொல்லு, என்ன நலமான்னு சொல்லு அப்படின்னார். இல்லைங்க, நலம் இல்லைங்க, உடல் நலமாக இருக்குது, மனம் நலமாக இல்லை அப்படின்னாரு. உனக்கு பிரச்சனைக்கு காரணம் நீ தான். என்ன தான் பகையாக இருந்தாலும் உறவுகளை வந்து இந்த மாதிரி சரி பண்ண வேண்டாமா, உன் மனைவி அதை தான் செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னாரு. அவருக்கு புரியல. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு வாய் விட்டே கேட்டார். உனக்கும் உன்னுடைய மைத்துனனுக்கு இருந்த பகையை வந்து சரி பண்ணதுக்கு வர்றாங்க உங்கள் மனைவி. ஆனால் உங்களுடைய பிடிவாதமான மனசை பார்த்துட்டு அவங்க வந்து அழறாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியல அந்த ஆத்மாவனால். இதை புரிஞ்சுக்கோ நீ முதல்ல அப்படின்னாரு. எனக்கு சந்தேகம் வந்ததுங்க. அவள் கடைசி காலத்தில் சாகிறதுக்கு முன்னே இதே தான் சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தா, நான் தாங்க ஒப்புக்கொள்ளலை அப்படின்னாரு. உன் மனைவி வந்து ஆற்றாமையினால் அழுகிறா, ஆனால் இந்த நிலைமை அப்படியே விடக்கூடாது, விட்டால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதல்ல, அந்த ஆத்மாவுடைய நிலையும் மாறும், துஷ்டாவியாக மாறும், பிறகு உங்களுக்கே கெடுதல் செய்ய ஆரம்பிக்கும். தன் குடும்பம், தன் மகன், தன் கணவன்ற எண்ணமெல்லாம் மறைஞ்சிரும், அதுக்கு உங்களுக்கே கெடுதல் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பாதிக்கப்படுறது நீங்கள் தான் அப்படின்னாரு. என்னதாங்க செய்யணுன்னார் அவர் குழப்பத்தோட. உன் மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றுறது தான் உனக்கு நல்ல வழி. அதாவது உன்னுடைய மைத்துனருடைய மகளை உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது செய்தின்னா அந்த ஆத்மா சந்தோஷப்படும், வாழ்த்திட்டு அது எங்கே போகணுமோ போய் சேரும். இதுதான் நடக்க போகிற உண்மை அப்படின்னாரு. அவர் ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு சொன்னார், சரி சாமி, எனக்கு புரியுது, இப்போ எல்லாமே புரியுது, என் மனைவிக்காக இது செய்கிறேன் கட்டாயம். ஆனால் அவள் உயிரோடு இருக்கும்போதே செய்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பா, என் மனைவியும் என் கூடவே இருந்திருப்பா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அழுதார். அதே மாதிரி கல்யாணமும் நடந்தது. பகையை மறந்து ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக வாழுது. இந்த ஒன்று சேர்த்து வச்ச அக்காவை நினைவோடு எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அக்காவை மறக்காமையும் இருக்காங்க. இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். கும்பகோணத்துலேருந்து பாலாஜி பேசுகிறேன். ஐயா, இப்போ இறைவனை கோயிலுக்கு போய் வழிபடுறதில் புரட்டாசி மாதம்னா பெருமாள், சனிக்கிழமைனா பெருமாள், வெள்ளிக்கிழமைன்னா அம்மாள், செவ்வாய்க்கிழமைனா முருகன், ராகு காலத்தில் வந்து ராகு பகவானை வழிபடணும் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டம் வச்சுருக்காங்களே. சாதாரணமாக ஒரு நேரத்தில் இறைவனை வழிபடுறதுக்கும் இந்த பிரதோஷம், சஷ்டி இந்த மாதிரி தினங்களில் வழிபடுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதுங்களா ஐயா?
உங்களுடைய கருத்துலேருந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேங்க. அதாவது பெருமாளை வணங்குறதுக்கு புரட்டாசி தான் ஏற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ வணங்கினாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் வந்து எப்படி கிடைக்கும்னா, உங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் இறைவனுடைய அருளும் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். இந்த கேட்குற நேயர்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கர்ம வினை எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற பலன் தான் இறைவன் அளிப்பார். இது ஒரு புறம் இருக்க, மற்ற நாளில் வணங்கக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. இந்த புரட்டாசி சம்மந்தமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதாவது புரட்டாசியில் அசைவம் சாப்பிட மாட்டாங்க பல குடும்பங்களில் வழக்கம். ஒரு நாள் நான் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகிறேன், ஒரே அசைவ ஸ்மெல் வருது. என்னங்க தினம் வந்து அசைவமா உங்கள் வீட்டில் அப்படின்னு. புரட்டாசி வருது இல்லை அண்ணன், இந்த ஒரு மாதம் சாப்பிடக்கூடாது, அதனால தான் தினம் சாப்பிட்றோம் அப்படின்றாங்க. ஆக பெருமாளுக்காக விடலை, விட்டாலும் வந்து அதை மறக்க முடியல. அதை சரி பண்ணுறதுக்கு தினம் சமைச்சு சாப்பிட்றாங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள். எந்த நாள்லேயும் வந்து வணங்கலாம், தவறு இல்லை என்பது தான் என்னுடைய கருத்து.
வணக்கம் சார். நான் ஸ்ரீனிவாசன் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் சார். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டு பதில் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். உங்களோட அறிவுறுத்தலின்படி நாங்கள் 4 வருஷமாக குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே வரோம் சார். என்னோட குலதெய்வம் மதுரை யோக நரசிம்மர் குடைவரை கோயில், மலையை குடஞ்சி குடைவரை கோயில் நரசிம்மரா நாங்கள் வழிபட்டுக்கிட்டு வரோம். வாழ்க்கை ரொம்ப நல்லாவே மாறுது. குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கிறது ரொம்ப நல்லாவே ஃபீல் பண்ண முடியும் சார். இந்த அட்வைஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அது சம்மந்தமாக ஒரு கேள்வி சார். இப்போ ரீசெண்டாக என்னோட சித்தி, அதாவது ரத்த உறவு இல்லாத சித்தி, அவங்க சமீபமாக இறந்தாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போது என்னோட கல்யாணம், என்னோட தங்கச்சி அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னோட அக்காவோட ஃப்ரெண்டோட ஃபேமிலி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது அந்த அக்காவோட தோழியோட குடும்பத்தினர், பெரியப்பா, சித்தப்பா, அவங்களோட மாமா, இவங்கெல்லாம் வந்து என்னோட ஃபேமிலி மாதிரி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி, எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி, எங்கள் கல்யாணத்துக்கு ஹோமம் பண்ணுறது, பெரியவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன பண்ணுறது, அவங்க தான் அந்த ஹோமத்தில் உட்காந்து எங்களுக்கு முன்ன அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி வச்சாங்க.
நாங்களும் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு உண்டான மரியாதை கொடுத்து நாங்களும் அது பண்ணிக்கிட்டே வரோம் இது நாள் வரைக்கும். இப்போ அவன் அந்த ரத்த தொடர்பு இல்லாத சித்தி இப்போ இறந்ததுனால இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறது சரியா? எனக்கு இந்த வழிபாடு பண்ணணும்னு தான் ஆசை. ஆனாலும் இது இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு உண்டான அந்த இம்பேக்ட் ஏதாவது இருக்குமான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. கொஞ்சம் ஆன்சர் பண்ணி உதவி பண்ணுங்கள் சார். ரொம்ப நன்றி சார்.
ஒரு குடும்பத்தில் மரணம் நிகழ்ந்ததுன்னா கோயிலுக்கு ஒரு வருஷம் போகக்கூடாதுன்னு ஒரு நியதி மக்கள் மனசில் இருக்குது. இது யார் முதல் முதலாக உண்டாக்குனாங்கன்னு தெரியல. ஆனால் இது தவறான கொள்கைன்னு தான் சித்தரையா சொல்கிறாரு. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பதில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன் புதிய நேயர்களுக்காக. இந்த மரணம் நிகழ்ந்த வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கப்புறம் டிவி பார்க்காம இருக்கீங்களா? சீரியல் பார்க்காம இருக்கீங்களா? துணிமணிகளுக்கு புதுசாக எடுக்காமல் இருக்கீங்களா? வெளியில் போகாமல் இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸுக்கு போகிறீங்க, படிக்கிறவங்க பள்ளிக்கூடம் போகிறீங்க. ஆக எதை நீங்கள் நிறுத்துனீங்க? இறந்தவங்களுக்காக எதை ஸ்டாப் பண்ணீங்க? எதுவுமே கிடையாது. வாழ்க்கை அது பாட்டுன்னு போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு கூடாது, கோயிலுக்கே போகக்கூடாதுன்ற நியதி என்ன நியாயம்? நீங்களே சிந்தனை பண்ணி பாருங்கள். அதாவது ரத்த சம்பந்தம் இல்லாத சித்தி இறந்ததுக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் ரத்த சம்பந்தமான உறவுகள் இறந்தாலும், நம் குடும்பத்திலேயே ஏதேனும் மரணங்கள் நிகழ்ந்தாலும் தாராளமாக போகலாம். கர்ம காரியங்களை முடித்த பிறகு நீங்கள் கோயிலுக்கு போகலாம், மலை ஏறலாம், எந்த விதமான தவறும் இல்லைங்க. இந்த பெங்களூர் சீனிவாசனுக்கு ஒரு வேண்டுகோள், அடுத்த முறை கேள்வி கேட்டால் அது சுருக்கமாக கேளுங்க. இவ்வளோ விலாவாரியாக பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ஐயா வணக்கம். பிரகாஷ் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஒரு சந்தேகம் ஐயா. இப்போ நம்ம இருசக்கர வாகனம், நாலு சக்கர வாகனம் நம்ம ஓட்டுறோம். இப்படி ஓட்டும் போது நம்ம பிரயாணம் நல்லபடியாக அமைய, நம்ம வண்டியும் நல்லபடியாக இருக்க, நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணுமா, இல்லை நம்ம இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணுமா, இல்லைன்னா இதுக்குன்னு ஏதாவது பிரத்யேகமாக தெய்வம் இருக்கா? அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
சென்னையில் பாடிகார்டு முனீஸ்வரர்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. ஆனால் பிற்காலத்திய கோயில் தான் அது. அதாவது யார் வாகனங்கள் வாங்கினாலும், புது வண்டி வாங்கினாலும் செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கினாலும் அங்கே வந்து பூஜை போடுவாங்க. பூஜை போட்டுட்டு மாலை எல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வண்டியை ஓட்ட ஆரம்பிப்பாங்க. அது ஒரு நடைமுறை பழக்கம் இருக்குது. அதனால தான் பாடிகார்டு முனீஸ்வரர்னு பேர் போல் இருக்கு அவருக்கு. நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணும்போதுன்னு இல்லை, எல்லாருமே பிரயாணம் பண்ணும்போது நம்மளுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை யாருக்கு என்னது விருப்பமோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு வண்டி எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா இறை அருள் வேணும் இன்றைக்கி வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறதுக்கு.
ஏன்னு கேட்டால் நம்ம எவ்வளோ தான் ஜாக்கிரதையாக ஓரமாக போனாலும் எதிர வர்றவன் கண்ணாபின்னான்னு வந்து நம்ம மேலே மோதுறான். அந்த மாதிரி பல விபத்துகள் நடக்கிறது நம்ம பார்க்குறோம் கண்ணால். ஆக இறையருள் இருந்தால் தான் பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருவோன்ற ஒரு நிலை இருக்குது இன்றைக்கி. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வணங்கிட்டு வண்டி எடுக்கிறது தாங்க நல்லது. இதுக்குன்னு வந்து தனி கடவுள் இருக்கான்னு கேட்குறீங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பாதுகாப்புக்கு யார் கும்பிட்டா என்ன உங்களுக்கு? அதில் ஏன் பேதம் பிரித்து பார்க்குறீங்க? அங்கே கும்பிடலாமா இங்கே கும்பிடலாமா அப்படின்ற எண்ணம் ஏன் வருது உங்களுக்கு? இறைவன் ஒருவனேன்னு நினச்சிக்கோங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.